வணக்கம் மக்களே. ஸோ இந்த வீடியோவில் அர்ச்சனா அவர்களுடைய வெற்றி முழக்கம் சும்மா வேற மாதிரி இருக்கு. அது என்ன விடயம் அப்படின்னு பார்த்துடலாம். அடுத்தது வந்து கமல்ஹாசனின் மாற்றம், கமல்ஹாசனுக்கு பதில் யார் அப்படின்றது என்ன விடயம் என்று பார்க்கலாம். தெலுங்கு பிக் பாஸ் பார்த்துருந்தீங்கன்னா, தெலுங்கு ரிவ்யூவர்ஸ் இப்போ போடுற விடயங்களை நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன மேட்டர் அப்படி என்பதை தெரிஞ்சிருக்கும். அதை பற்றி வந்து பார்க்கலாம், சரிங்களா? அடுத்தது விசித்ரா 14-15 லட்சம் எடுத்துக்கிட்டு வெளியில போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சோசியல் மீடியாவில் வர்ற தகவல், அது பற்றிய என்னுடைய கருத்து, சரிங்களா? ஸோ ஃபுல்லாக பாருங்க, லைக் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னா கமல்ஹாசனுக்கு பதில் யார் அப்படின்றது வந்து நம்ம ஆல்ரெடியே நம்ம சொல்லியிருந்தோம். இதுக்கு அப்புறம் கமல்ஹாசனை வச்சு பிக் பாஸ் வந்து எடுக்க சான்ஸே இல்லை. ஏன்னா இந்த பிக் பாஸ் ஷோவை நாரடித்தது அப்படின்னா அது கமல்ஹாசன் தான். அதாவது கமல்ஹாசனோட பேர் மாயாஹாசன் அப்படின்னு வந்து மாறிட்டு, சரிங்களா? அந்த அளவுக்கு அவர் வந்து ஒரு செய்யக்கூடாத பெரிய மனுஷன் பண்ற வேலையா இது அப்படின்னு சின்ன குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரைக்கும் அவரை பார்த்து கேட்கிற அளவுக்கு அவ்வளவு தூரம் ஒரு மாயாக்கு ஒரு அடிமையா வந்து வேலை செஞ்சு கொண்டிருந்தாரு. ஈவன் குடியார அங்கிள் அப்படின்னு பூர்ணிமா கமல்ஹாசனை பார்த்து சொல்லி அது அவருக்கே தெரிஞ்சிருக்கும், அவருக்கே போயிருக்கும். அப்படி இருந்து கூட அவருடைய விசுவாசம், மாயாக்கான அடிமைத்தனத்தின் விசுவாசத்தை கமல்ஹாசன் வந்து தவறாம பண்ணி கொண்டு தான் இருக்காரு, சரிங்களா? சோ மாயாக்கே தெரியும் கமல் என்னோட அடிமை அப்படின்னு. அதனாலேயே அவர் வந்து மாயாஹாசன் அப்படின்னு அழைக்கப்படுகின்றாரு. இந்த ஷோவே வந்து பல மக்களால் வெறுக்கப்பட்டு கொண்டிருக்கு. ஸோ அதுக்கப்புறம் அகைன் கமல்ஹாசன் வந்து பிக் பாஸ்ல கோஸ்ட் பண்ண சான்சஸ் வந்து இல்லை, சரிங்களா? அப்படின்றதான் கிடைக்கப்படுகின்ற தகவல். சரி, இப்போ என்ன விடயம் அப்படின்னா, பொதுவாக பிபி அல்டிமேட் அப்படி என்பது போன வருடம் பல மக்களிடம் பேசப்பட்டது. சீசன் 1 வந்து முடிஞ்சுது. 2022ஆம் ஆண்டு சீசன் 1 வந்து முடிஞ்சுது. நம்மளுடைய பாலாஜி முருகதாஸ் அவர்கள் டைட்டில் வின் பண்ணியிருந்தாங்க. அது மக்களிடம் நல்ல வரவேற்பை பெற்றது 70 நாட்கள் ஷோ. அப்போ சீசன் 2 வந்து போன வருஷம் வரணும். அது வந்து ஏன் வரல? பிக் பாஸ் சீசன் 6 முடிஞ்சோன்னா இப்போ சீசன் 2 வரணும், ஏன் வரல அப்படின்னு கேள்விகள் இருக்கக்குள்ள பல பேர் சொன்னாங்க என்ன அப்படின்னா, இந்த பிபி அல்டிமேட் அப்படி என்பது 2 வருடத்துக்கு ஒருக்கா நடத்த திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு. ஸோ இந்த வருடம் நடக்கணும். அதற்கான சில தகவல்கள் வந்து வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நம்ம தமிழ்ல வந்து பாத்தீங்கன்னா பிக் பாஸ் பிபி அல்டிமேட் அப்படின்ற மாதிரி, தெலுங்குல வந்து பாத்தீங்கன்னா Bigg Boss, Bigg Boss non stop. இப்போ பிபி அல்டிமேட் அங்கே பிக் பாஸ் நான் ஸ்டாப் அப்படின்னுவாங்க. அந்த பிக் பாஸ் நான் ஸ்டாப்புக்கான சீசன் 2 வந்து ஆரம்பிக்க போவதாக இப்போ மார்ச் மாதத்தில் அல்லது பிப்ரவரி மாத நடுவில் ஆரம்பிக்க போவதாக தெலுங்குல இருக்கின்ற இன்ஸ்டாகிராமில் இருக்கிற தெலுங்கு பிக் பாஸ் பேஜஸ் சில ரிவ்யூவர்ஸ் வந்து சொல்லி கொண்டிருக்காங்க. அண்ட் அதுக்கான போட்டியாளர்கள் தேர்வுமே வந்து நடந்து கொண்டிருக்காம். இந்த சீசன் 7 தெலுங்குக்கு போன 2-3 பேர் அங்கே பிக் பாஸ் நான் ஸ்டாப்புக்கு வந்து போகிறாங்களாம் அப்படின்னு, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த பிக் பாஸும் சரி, பிபி அல்டிமேட்டும் சரி, இப்போ தமிழில் நடந்துச்சுன்னா தெலுங்குல நடக்கும். அது வழக்கமாகவே நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ போன வாட்டி பிபி அல்டிமேட் ஆரம்பிச்சதுக்கப்புறம் அங்கே Bigg Boss non stop season 1 ஆரம்பித்தார்கள். ஸோ இந்த வாட்டி நமக்கு வருகின்ற தகவல்களின்படி தெலுங்குல பிக் பாஸ் நான் ஸ்டாப் ஆரம்பித்து ஒரு மாதங்களுக்கு அப்புறம் நம்ம தமிழில் பிபி அல்டிமேட் ஆரம்பிக்கப்படலாம் அப்படி என்பதுதான். சரிங்களா? அப்படி பார்க்க போனால் மார்ச் மாதம் நடுவில் இல்லை எண்டிங்கில் நம்ம பிபி அல்டிமேட் சீசன் 2 ஆரம்பிக்கன்றதான். ஸோ இதன் அடிப்படையில் இதுக்கு வந்து கமல்ஹாசன் இல்லை, சிலம்பரசன் அவர்கள்தான் தொடர்வார்கள் அப்படின்னு. ஸோ நம்ம மக்களோட விருப்பம் என்ன அப்படின்னா பிபி அல்டிமேட் மட்டுமில்லை, மெயின் பிக் பாஸும் இனிமேல் சிலம்பரசன் சார் அவர்களோ அல்லது கோபிநாத் சார் அவர்களோ இல்லை வேறு யாராவது ஒருத்தர் கமல்ஹாசன் தவிர்த்து யார் பண்ணாலும் எங்களுக்கு சந்தோஷம் தான் என்பது ஒட்டுமொத்த மக்களோட விருப்பம். சரிங்களா? ஸோ இந்த பிக் பாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் பிபி அல்டிமேட் சீசன் 2 தொடர்பான விவரங்களை நம்ம தகவல் கிடைக்க கிடைக்க உங்க கூட ஷேர் பண்ணுறோம். ஸோ let's see. சரிங்களா? ஸோ இது வந்து கமல்ஹாசன் பிபி அல்டிமேட்ல இல்லைன்றதான் வருகின்ற தகவல்கள். அப்புறம் சீசன் 2 இந்த வருடம் எதிர்பார்க்கலாம் என்றதான். ஏன்னா தெலுங்குல அந்த டாக் போது கண்டிப்பாக தமிழ்லையும் ஆரம்பிப்பார்கள்ன்ற தகவலை உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அடுத்த விடயம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விசித்ரா 15 லட்சம் 16 லட்சம் 17 லட்சத்தை எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சோஷியல் மீடியாவில் சில பேர் வந்து பரப்பி கொண்டிருக்காங்க. யாருப்பா அது அப்படின்னு போட்டால் மாயாவோட பெய்ட் போட்ஸ். சரிங்களா? அவங்கெல்லாம் இந்த வேலையும் பண்ணி கொண்டிருக்காங்க. மாயா எப்படியோ மாயாக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் அப்படிதான். சப்போர்ட்டர்ஸ்னா 10-15 பேர் கூட இல்லை மக்களே, ஒரு 4-5 பேர் ஃபேக் ஐடியில் காசு வாங்கி போட்டு பண்ணுறானுங்க. ஸோ அவங்க சொல்கிறபடியும் தான். ஏன் அப்படின்னா இப்படி சொன்னால் விசித்ராக்கு ஓட் போட போகாதுல்ல, அப்போ விசித்ரா கீழே வந்துருவாங்கல்ல. ஏன்னா இப்போ மாயா பூர்ணிமா தான் கடைசியில் இருக்காங்க ஓட்டிங்கில். சரிங்களா? ஸோ அப்போ அந்த ரெண்டும் போயிடும். அப்போ அதை காப்பாற்றத்தான், அதை தடுக்கத்தான் இப்படியான பொய் விடயங்கள். ஸோ விசித்ரா உள்ளுக்குள்ளே தான் இருக்காங்க, இன்னும் யாருமே பெட்டியை வந்து எடுக்கலை. அப்படி ஒஃபிஷியலான நல்ல அப்டேட் கிடைச்சதுன்னா நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஓட் போடுறதை நிப்பாட்டுறாதீங்க, விசித்ரா உள்ளதான் இருக்காங்க, அப்படியான எந்த சம்பவமும் நடக்கலை. சரிங்களா? ஓகே, அடுத்தது அர்ச்சனா அவர்களுடைய வெற்றி முழக்கம். தரமான சிறப்பான சம்பவம் என்ன அப்படின்னா, ஓட்டிங் ஆரம்பிச்சு வித்தின் ஒன் டேல அர்ச்சனா அவர்கள் 1 லட்சத்துக்கு மேல ஓட் எடுத்துட்டாங்க. அர்ச்சனாக்கு மட்டும்தான் 1 லட்சத்துக்கு மேல ஓட் போயிருக்கு மக்களே. ஸோ அர்ச்சனா அவர்கள் 42.56 வீதம் 1,27,523 ஓட் வந்து எடுத்திருக்காங்க. ரெண்டாவது இடத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மணி 18.41 வீதம் 54,350 ஓட் வந்து எடுத்திருக்காரு. மூணாவது இடத்துல தினேஷ் 16.34 வீதம் 48,181 ஓட்டு வந்து எடுத்திருக்காரு. அப்புறம் நாலாவது இடத்துல விசித்ரா 9.49 வீதம் 27,987 ஓட்டு வந்து எடுத்திருக்காங்க. சேர்க்கை சரியில்லைன்னா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு விசித்ரா வந்து வெளியில போக சான்சஸ் இருக்கு. அடுத்தது அஞ்சாவது இடத்துல விஜய்வர்மா 4.7 வீதம் 13,853 ஓட்டு எடுத்திருக்காரு.
ஆறாவது இடத்துல மாயா 4.38%, 12,927 ஓட். அப்புறம் கடைசி இடத்துல பூர்ணிமா 4.12%, 12,163 ஓட். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக மாயா வெளியில போக சான்சஸ் அதிகம் மக்களே. ஸோ அதுக்கேற்றது போல ஓட்டை போடுங்க. ஸோ பிரதீப் அண்ணா ரசிகர்கள் வேற லெவலில் சம்பவம் பண்ணுறதை பார்க்க முடிகின்றது. ஸோ கண்டிப்பாக நம்ம ஓட் மக்கள் சக்தி முன்னுக்கு எந்த சக்தியுமே வந்து பெரியதில்லை. ஒரு சீசன் எப்படி வேணுமென்றாலும் நடந்திருக்கலாம். ஆனால் முடியக்குள்ள கண்டிப்பாக அதை சுபமாக முடிச்சாதான் அடுத்த சீசன் வந்து மக்கள் எதிர்பார்ப்பார்கள். அது ஒரு படமோ சரி, இல்லை ஒரு சீரியலோ சரி, இல்லை இப்படியான ஷோக்களோ சரி, மக்களோட விருப்பம் வந்து நடுவில் நிறைவேற்றப்படாட்டியும் அது முடியக்குள்ள கண்டிப்பாக மக்களோட விருப்பப்படி தான் முடியும். சரிங்களா? ஸோ என்னன்னா அது ஒரு பிஸ்னஸ் ட்ரிக். ஸோ அதனால மக்களே தொடர்ந்து ஓட் போடுங்க. நம்ம ஓட்டுக்கேற்ற மாதிரியான சம்பவங்கள் நடக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து அர்ச்சனா அவர்களுடைய வெற்றி முழக்கத்தை பார்க்க முடியுது. அர்ச்சனா அவர்களுக்கும் ரெண்டாவது மூணாவது இடத்துல இருப்பவர்களுக்கும் இடையில அர்ச்சனா அவர்களை மக்கள் எங்க உச்சத்தில் வச்சிருக்காங்க அப்படி என்பதை பார்க்க முடியுது. எண்ணம் போல வாழ்க்கை மக்களே. சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, இந்த வீடியோவில் எனக்கு கிடைச்ச Bigg Boss and BB ultimate, அப்புறம் இந்த Bigg Boss 7 தமிழோட ஓட்டிங் நிலவரம், அதை பற்றிய கருத்துக்களை நான் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. கண்டிப்பாக என்னோட எல்லாரோட மக்களோட விருப்பமும் அட்லீஸ்ட் இந்த சீசன் 7 இவ்வளவு நெகட்டிவிட்டியாக இருந்தாலும் அந்த டாப் 5க்குள்ள இந்த மாயா பூர்ணிமா வராமல் இருக்கணும். ஏன்னா மாயா பூர்ணிமாலாம் அந்த டாப் 5க்குள்ள போனால் அது அந்த ஸ்டேஜுக்கே மரியாதை இருக்காது. இது என்னோட கருத்து மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த மக்களோட கருத்து. சரிங்களா? நீங்கள் உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. நன்றி.